ஆனால் ஆவிக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் தெரியுமா? வாசிங்க, ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். எக்கால சத்தத்தை போல ஒரு பெரிதான சத்தத்தை கேட்டேன். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நீங்கள் ஆவிக்குள் ஆகும்போது முதல்ல நடக்கிற விஷயம், பரிசுத்தாவி உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷையோ பற்பல பாஷையோ வியாக்கானமோ தீர்க்க தரிசனமோ எல்லாத்தையும் ஜனங்கள் கேட்பார்கள். ஏன்னா இப்போ ஆவியில் நிறைஞ்சு நீங்கள் பேசுறீங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளிருந்து பேசுகிறார். அதான் சொல்கிறாங்க. இப்போ சபையில் பேசும்போது நீங்கள் பேசும்போது பாஸ்டர் பாஸ்டர் நம்ம பேசும்போது நம்ம என்ன சொல்கிறோம்? பாஸ்டர் நீங்கள் பேசும்போது ஆறுதலாக இருந்துச்சு, நீங்கள் பேசும்போது கர்த்தர் எனக்கு பதில் கொடுத்தாரு, நீங்கள் பேசும்போது என்ன நடந்துச்சு, எனக்குள்ள ஒரு ஹீலிங் நடந்துச்சு, நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே வந்த ஆண்டவர் எனக்கு பதில் தந்தார். இதெல்லாம் ஏன் சொல்கிறோன்னா ஆவியானவர் பேசுகிறார். ஆனால் நீங்கள் ஆவிக்குள்ள ஆயிட்டா என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் பேச மாட்டீங்க, தேவன் பேசுவார், நீங்கள் கேட்பீங்க உட்காந்து. தேவன் உங்க கூட பேசுவார். இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன், எக்கால சத்தத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன், திரளான ஜனத்திரளை போல ஒரு சத்தத்தை கேட்டேன். காட் சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். இதுதான் ஆவிக்கு உள்ளாகிற அனுபவம். ஃபர்ஸ்ட் அந்த ஆவிக்குள்ளானீங்கன்னா முதல்ல நடக்கிறது கர்த்தருடைய சத்தத்தை கேட்கலாம். கர்த்தருடைய சத்தத்தை என்ன செய்யலாம்? கேட்கலாம். எப்போ கேட்கலாம்? நீ கர்த்தரோடு கூட இருக்கும்போது அதை என்ன செய்யலாம்? கேட்கலாம். பல நேரங்களில் கர்த்தருடைய சத்தத்தை நம்ம எப்படி நினச்சிக்கிறோம்? இப்போ நாங்கள் இங்கேருந்து பேசுகிறோம் இல்லையா, இது உங்ககிட்ட ஆவியானவர் பேசுகிறார். ஆனால் சத்தம் எங்களுது, பேசுறது ஆவியானவர். ஆனால் தேவன் பேசும்போது தேவனுடைய சத்தமே உங்களுக்கு கேட்கும். அதுதான் ஆவிக்குள்ளாகிற அனுபவத்தில் நடக்கிற ஒரு சம்பவம். அவன் சொல்கிறான் பாருங்க, இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை நான் கேட்டேன். பாருங்க, பவுல் போயிட்டு இருக்கிறாரு, தமஸ்குக்கு போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை பாருங்க, வசனம் சொல்லும், இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டேன். வாசிங்க அந்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம் நாலாவது வசனம்.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
சத்தத்தை கேட்டான். இருபத்தி ரெண்டு ஏழு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லுது, அவனே சொல்றான், நான் ஒரு சத்தத்தை கேட்டேன். வாசிங்க பார்ப்போம், இருபத்தி ரெண்டு ஏழு.
நான் தரையிலே விழுந்தேன். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று என்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், ஆண்டவரே, நீர் யார் என்றேன். அவர், நீ துன்பப்படுத்துகிற நசரேயனாகிய இயேசு நானே என்றார். என்னுடனே கூட இருந்தவர்கள் வெளிச்சத்தைக் கண்டு பயமடைந்தார்கள். என்னுடனே பேசினவருடைய சத்தத்தையோ அவர்கள் கேட்கவில்லை.
பேசினவருடைய சத்தத்தையோ, இதுதான் நமக்கு டிஃபரன்ஸ். தேவன் உங்ககிட்ட பேசும்போது கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும், கூட இருக்கிறவனுக்கு கேட்காது. நிறைய பேர் கேட்குறாங்க, வருகையில் வரும்போது எக்காலம் ஊதுதே எல்லாருக்கும் கேட்குமா? ஆண்டவன் நினச்சா உங்களுக்கு மட்டும் கேட்கும்படி வைப்பார்.
ஆண்டவர் நினைச்சாருன்னா உங்களுக்கு மட்டும் கேட்கும். இந்த வசனம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, இருபத்தி ரெண்டுல வசனம் சொல்லுது, என் கூட இருந்தவர்கள் அந்த சத்தத்தை கேட்கவில்லை. நீங்கள் ஆவிக்குள்ள ஆகும்போது கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். அதான் ஃபஸ்ட்டு அனுபவம். ஆண்டவர் உங்களோட பேசுவார். இந்த அனுபவத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா ரெண்டாவது நீங்கள் ஆவிக்குள்ளாகும் போது என்ன வரும் பாருங்க. வாசிங்க வெளிப்படுத்தல் நாலு ஒன்று ரெண்டு.
இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காள சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்டிருந்த சத்தமானது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது. உடனே ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது.
இது வரைக்கும் சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருந்தார். அடுத்த ஸ்டாண்டர்ட் என்ன தெரியுமா? பார்க்க தொடங்குகிறார். இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை நான் உனக்கு காண்பிப்பேன் வா. இதுதான் அடுத்த லெவல், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய அடுத்த லெவல். எவ்வளோ நாளைக்கு நீங்கள் நடக்கிற சம்பவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறீங்க? எவ்வளோ நாளைக்கு நீங்கள் பழைய சம்பவத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறீங்க? இன்னொன்று இருக்குது, இனி சம்பவிப்ப போவதை நான் உனக்கு காண்பிப்பேன் வா. இதுதான் ஆவிக்குள்ளாகிற அனுபவம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற எத்தனையோ மகத்துவங்கள் இருக்குது, அதில் மறைக்கப்பட்ட மறைபொருள் எத்தனையோ இருக்குது. அதை கர்த்தர் நமக்குன்னே வச்சிருக்கிறார். நம்முடைய வேலை அதை போய் வாங்கிறது தான். உங்களுக்கு கர்த்தர் வச்ச பொக்கிஷம் எப்போ தொடங்குது தெரியுமா? எப்போ நீங்கள் பரிசுத்தாவியை பெற்று ஆரம்பிச்சிங்களோ அப்பத்துலேருந்தே கர்த்தர் உங்களுக்குன்னு கொஞ்சம் ட்ரெஷரை பைபிளில் வச்சுக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் பைபிளில் சொன்னது ஒன்று, ஊழியக்காரங்க நமக்கு சொல்லுவாங்க. படித்தோம், கேட்டோம், சந்தோஷமாக போனோம், அதில் ஒரு திருப்தி. அவர் பேசினார், கேட்டோம், ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு, வெரி குட். ஆனால் இதுக்கு அடுத்து ஒன்று இருக்குது, உங்களுக்குரியது பைபிளில் இருக்குது. அதை ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும். ஆண்டவரே, நான் எனக்கு வச்சதை என்ன செய்யணும்? பார்க்கணும். ஆண்டவரே முதல்ல கேட்கணும். நிறைய விஷயங்கள் ஆண்டவர்கிட்ட ஸ்டாண்டர்டில் வளரும் போது கொஞ்ச நாள் கர்த்தருடைய சத்தத்தை மட்டும்தான் நீங்கள் கேட்க முடியும். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கணும். சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடுவார், சவுலே சவுலேன்னு கூப்பிடுவார். கர்த்தருடைய சத்தத்தை யாக்கோபை பார்த்து கூப்பிடுவார். ஆண்டவர் ஆண்டவர் பேசுகிற தேவன், நம்ம பேசுகிற தேவனை வச்சுருக்கிறோம். முதல்ல அவர் சத்தத்தை கேட்க தொடங்கணும். அதற்கு பிறகு ஆவிக்குள்ளே நீங்கள் வளர வளர கர்த்தர் உங்களுக்கு தரிசனங்களை காட்டத் தொடங்குவார். எந்த தரிசனம் தெரியுமா? இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை நான் உனக்கு காண்பிப்பேன். இதுதான் அடுத்த லெவல், உங்கள் ஆவிக்குரிய லெவல். ஆண்டவர் நமக்கு வச்சதை பார்க்க தொடங்கணும். பவுல் பாருங்கள், ஆரம்பத்தில் அவருடைய சத்தத்தை கேட்டார் தானே, அவருடைய சத்தத்தை கேட்டார். உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன் எல்லாம் கேட்டார். அடுத்த லெவலுக்கு பவுல் போறார் பாருங்க. அவருடைய ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் இன்னும் மேலே போகுது. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் வாசி.
அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கட்டாததுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன்.
பரதீசிக்குள்ள போயிட்டார் பாருங்க. இப்ப அடுத்து எடுத்துகிட்டு போயிட்டார். இதான் செகண்ட். ஆவிக்குள்ளாகும் போது கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவார் தெரியுமா? அடுத்த லெவலுக்கு அவர் இருக்கிற இடத்துக்கு எடுத்துகிட்டு போவார். இப்போது பரிசுத்த ஆவியானவர் வரும்போது மேல் வீட்டு அறையில் எல்லார் மேலேயும் அவர் வந்து என்ன செஞ்சார்? இறங்கினார். ஆனால் ஆவிக்குள்ளாகும் போது என்ன ஆகும் தெரியுமா? அவர் இருக்கிற இடத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போய் தரிசனங்களை காட்டுவார். இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பதை காட்டுவார். இந்த ஸ்டாண்டர்டுக்கு வரணும். இது பவுலுக்கு மட்டும்தான் கிடையாது, யோவானுக்கு மட்டும்தான் கிடையாது. வாசிங்க முப்பத்தி ஏழாம் அதிகாரம் எசேக்கியேல் புஸ்தகம் முதலாவது வசனத்தை வாசிங்க. கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கில கொண்டு போய் அடுத்து வெளியே கூட்டு போயிடுவார். இது ஆவிக்குள்ளாகிற அனுபவம். அடுத்து போய் ஒரு விஷன் காட்டுவார். அவர் காட்டுற இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போவார். வெளிப்படுத்தல் பதினேழு மூணு வாசிங்க பார்ப்போம்.
ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான்.
ஆவிக்குள் என்னை, நான் ஆவிக்குள் ஆயிட்டா தான் அடுத்த லெவல் வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு கூட்டிட்டு போறாரு. இப்போ பாருங்க, ஆவிக்குள்ளாக்கி கர்த்தர் ஒவ்வொரு இடமா என்ன செய்யறாரு? கொண்டு போறாரு. இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட். உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ரெண்டாவது ஸ்டாண்டர்ட். ஃபர்ஸ்ட் பரிசுத்தாவியை பெற்றீங்க, இது ஃபர்ஸ்ட் லெவல். ரெண்டாவது லெவல் ஆவிக்குள்ள போனீங்க, இது ரெண்டாவது லெவல். மூணாவது லெவல் ஆவிக்குள்ளே போகும்போது நீங்கள் அவருடைய சத்தத்தை கேட்க தொடங்குவீர்கள். நாலாவது லெவல் அந்த சத்தத்தை கேட்கிற ஒரு காலகட்டத்தை தாண்டும் போது தரிசனத்தை பார்க்க தொடங்குவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு வைக்கிறதை நீங்கள் பார்க்க தொடங்குவீங்க. கர்த்தர் உங்களை கூட்டிகிட்டு போக தொடங்குவார். ஒவ்வொரு இடமா கர்த்தர் உங்களை கொண்டு போய் அவர் தனக்கு வெளிப்படுத்த வேண்டியவைகளை கொண்டு போய் வெளிப்படுத்துவார். இதுதான் கர்த்தர் உங்ககிட்டையும் எங்ககிட்டையும் எதிர்பார்க்கிற காரியம். இன்றைக்கி நாம் இந்த லெவலுக்கே வரமாட்டோம். நம்ம கிடைச்சதுலேயே சாட்டிஸ்ஃபேக்ஷன், இது வரைக்கும் நம்ம கிடைச்சதுலேயே திருப்தி ஆயிட்டோம், போதும், சந்தோஷம், நல்ல வசனம் கிடைச்சிச்சு. நான் சொல்கிறேன், இது வந்து உங்களை புஷ் பண்ணுறது, அவ்வளோதான். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் உங்களை நாங்கள் உந்தி தள்ளுறது தான் சபை. இது வந்து ஜஸ்ட் அ புஷ். நீங்கள் தான் உங்கள் வாழ்நாளெல்லாம் அடுத்த லெவலில் ஆவியில் வளர்ந்துக்கிட்டே போகணும். சபை என்பது உங்களை உருவாக்குகிற இடம். சபையோட வேலை என்ன? உங்களை ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஒரு பக்கம் ஊழியத்துக்கு அனுப்புறது, அது வேற. ஸ்பிரிச்சுவலி டெவலப் பண்ணி விடணும். இன்னும் போங்க, கர்த்தருடைய சமூகத்துக்கு போங்க, உட்காருங்க, ஆவிக்குள்ளாகிற அனுபவத்துக்குள்ளே வாங்க. அங்கே உட்காரும் போது அவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க தொடங்குங்க. அந்த சத்தத்தை கேட்கும் போது கர்த்தர் உங்களிடத்தில் அநேக ரகசியங்களை பேசுவார், அநேக ரகசியங்களை பேசுவார். அடுத்து ஆவிக்குள்ளாகிற இடத்துக்கு வாங்க, கர்த்தர் உங்களுக்கு தரிசனங்களை காண்பிக்க தொடங்குவார். இதுதான் கர்த்தர் கொண்டு போகிற அடுத்த ஸ்டாண்டர்ட். எவ்வளோ பெரியதான ஒரு மகிமை பாருங்க. ஆண்டவர் சொல்கிறார் மோசேயை பார்த்து, ஒரு மனுஷனோடு முகமுகமாய் பேசுகிறது போல நான் என்ன செய்கிறேன், அவனோடு கூட நான் பேசுகிறேன். ஒரு சிநேகிதனோடு கூட பேசுகிறது போல பேசுகிறேன். இதெல்லாம் வந்து எதுக்கு பைபிளில் கொடுத்து வச்சிருக்கிறாங்க? இதெல்லாம் கர்த்தர் நமக்கு பைபிளில் கொடுத்து வச்சிருக்கான நோக்கம் என்ன? ஏதோ சம்பவத்தை கதை மாதிரி படிக்கிறதுக்கா? ஓ, மோசே சூப்பர் ஹீரோங்க. இல்லைங்க, அவர் நம்மை போல ஒரு பாடுள்ள ஒரு மனுஷன். அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை வளர்த்துக்கிட்டாங்க, ஸ்டாண்டர்ட் ஆகிட்டாங்க. நாம் அடுத்த லெவலுக்கு போகணுங்கிற இடமே இல்லை. ஒரு வெளிப்பாடு கிடைச்சா அதுலேயே வாழ்க்கையை ஓட்டி முடிச்சிடுறோம். ஏதோ ஒரு காரியம் கிடைச்சோன்னா அதுலேயே திருப்தி அடைஞ்சிடுறோம்.
ஆண்டவர் சொல்றார், இன்னும் போங்க, இன்னும் போங்க. உங்களுக்குன்னு ஆவிக்குரிய வாழ்க்கையில் கர்த்தர் வச்சிருக்கிறத வாங்க தொடங்குங்க. ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்குன்னு ஆண்டவர் வேதத்தில் எந்த பகுதியில் வச்சிருக்கிறாரோ அதை கர்த்தர் பேசுவார். அதை கர்த்தர் பேசும்போது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஆவிக்குரிய அனுபவம் தனி, அது ஒரு சந்தோஷம், அதெல்லாம் இருக்கும். அதோடைய எக்ஸாம்பிள், அது கர்த்தர் பேசினாருங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்னென்னா, ஜனங்கள் உங்களுடைய வார்த்தைக்கு தாகமாய் காத்திருப்பார்கள். அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி வார்த்தைகளை நாங்கள் கேட்டதே கிடையாது. கர்த்தர் உங்கள் மூலியமாக இருந்து என்ன செய்கிறாரு, பேசுகிறாரு. இதெல்லாம் சாட்சி சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், யோவான்கிட்ட ஏன் ஜனங்க வந்தாங்க? அவங்ககிட்ட அற்புதமும் கிடையாது, அடையாளமும் கிடையாது. யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லைன்னு வசனம் சொல்லுது. ஆனால் அவன் கர்த்தருடைய ஆவியில் நிரம்பி பேசத் தொடங்கினான். ஜனங்கள் வார்த்தையை நோக்கி ஓடி வர தொடங்கினார்கள். அந்த தேவன் தான் உங்களோடும் இருக்கிறார். இது அடுத்த ஸ்டாண்டர்ட், ஆவிக்குள்ளாகிற அனுபவம். இதையும் தாண்டி இன்னொரு லெவல் இருக்குது. நாங்கள் நீங்கள் இந்த லெவலுக்கே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இதையும் தாண்டி இன்னொரு லெவல் இருக்குதான்னா இன்னும் ஒரு லெவல் இருக்குது. அந்த லெவல் ஸ்பிரிச்சுவலி டாப் லெவல். வாசிங்க வெளிப்படுத்தின விசேஷம் பத்தாம் அதிகாரம் மூன்று நாலு வசனங்களை வாசிங்க.
சிங்கம் கர்ஜிக்கிறது போல மகா சத்தமாய் ஆர்ப்பரித்தான். அவன் ஆர்ப்பரித்த போது ஏழு இடிகளும் சத்தமிட்டு முழங்கின. அவ்வேழு இடிகளும் தங்கள் சத்தங்களை முழங்கின போது நான் எழுத வேண்டும் என்றிருந்தேன். அப்பொழுது ஏழு இடிமுழக்கங்கள் சொன்னவைகளை நீ எழுதாமல் முத்திரை போடு என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன்.
இப்போது முதல் லெவல்லேருந்து ரெண்டாவது லெவலுக்கு அவர் வந்தார். எந்த லெவலுக்கு வந்தார்? கேட்கறதுலேருந்து எதுக்கு வந்தார்? பார்க்கறதுக்கு வந்தார். அந்த பத்து ஒன்றில் கூட நீங்கள் வாசிச்சீங்கன்னா வசனம் எப்படி இருக்கும்? பின்பு பலமுள்ள வேறொரு தூதன் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். பார்க்குற லெவலுக்கு வந்துட்டார். கேட்குற லெவல் ஒன்று இருக்குது, அடுத்து பார்க்குற லெவல். இதை தாண்டி மூணாவது லெவல் ஒன்று இருக்குது. இது என்ன தெரியுமா? இப்போ இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை யோவானுக்கு கொடுக்கும்போது கர்த்தர் சொன்ன வார்த்தை என்னன்னா, இவைகளை ஏழு சபைகளுக்கு எழுத சொல்றார். இப்போ ஏழு சபைகளுக்கு எழுத சொன்ன ஆண்டவர் ஒவ்வொரு காரியமாக சொல்லிக்கிட்டே வராரு. அப்புறம் காண்பிக்க தொடங்குறாரு, பார்த்துக்கிட்டே வரான், எல்லாத்தையும் எழுதுறான், பார்க்குறான், கேட்குறான், எழுதுறான், பார்க்குறான், கேட்குறான், எழுதுறான், எழுதிட்டே வரான். திடீர்னு ஒரு ஏழு இடி முழக்கம் சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்டோன்னா அதை எழுத போகிறான். அது வெறும் இடி முழக்கம் கிடையாது, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ பவுல் கூட வரும்போது கர்த்தர் பேசினாரு, ஜனங்களுக்கு அதை கேட்கவில்லை, அவ்வளோதான். ஜனங்கள் அதை கேட்கவில்லை. இன்னொரு இடத்துல பவுல் சொல்லுவார், கேட்டாங்க அவங்களுக்கு புரியலம்பாரு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரத்திலேயே வாசிங்க நாலாவது வசனத்தை.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார்.
அவனோடு கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டது, ஆனா என்னன்னே புரியல. அது ஒன்றுமே தெரியல, என்ன ஒன்று கேட்குது. பேசினவருடைய சத்தத்தை அவர்கள் கேட்கவில்லை. இடி முழக்கத்தை மாதிரி இருக்குது கேட்கறதுக்கு இடி. இப்போ நமக்கு இந்த வசனம் என்ன சொல்லுது? பத்தாம் அதிகாரம், ஏழு இடி முழக்கங்கள் சொன்னவைகளை நான் எழுத வேண்டும் என்று இருந்தேன். அப்போ அதில் என்னமோ இருந்திருக்கு, என்ன ஒன்று இருக்கு. இப்போ கர்த்தர் சொல்றாரு, அதை எழுதாத, அதை என்ன பண்ணிரு. அப்புறம் எதுக்கு அவன்கிட்ட சொன்னாரு? அது அவன்கிட்ட சொன்னதுக்கு காரணம் என்ன? ஆசியாவில் உள்ள சபைகளுக்கு எழுதுன்னு சொன்னதெல்லாம் அவனும் எழுதிக்கிட்டே வரான். அவரும் சொல்றாரு, எழுதுறாரு. இப்போ ஒரு விஷயத்தை கொண்டாந்து சொல்லிட்டு சொல்றாரு, இதை என்ன செய்யாத, எழுதாத, இதை நீ யாருக்கும் சொல்லாத. அப்போ அது யாருக்கு சொன்னாரு? மற்றவங்களுக்கு சொல்ல வேணான்னு சொல்லிட்டாரு. அப்போனா இவர் யார் அதை அவன்கிட்ட சொல்லியிருக்கவே கூடாது. அப்போ அவங்ககிட்டயும் சொல்றாரு, மற்றவங்களுக்கு சொல்லாதேங்கிறாரு. அப்போ அது யாருக்கு? அது அவனுக்கு, யோவானுக்குரியது, அவனுக்குரிய ரகசியம் அது. அவனுக்கு புரியுது. ஆண்டவர் சொல்றாரு, யாருக்கிட்டையும் சொல்லாத, அதை நீ அப்படியே சீல் பண்ணி வச்சிரு. இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட், கர்த்தருடைய ஸ்டாண்டர்ட். எல்லாருக்கும் சொல்றத உங்க மூலியமா பேசுற ஆண்டவர் உங்களுக்குன்னு சில ரகசியங்களை பரலோகம் பேசும். உங்களை நம்பி பரலோகம் சில விஷயத்தை சொல்லும். இதை முத்திரை போடு, ஆனால் சொல்லுவார் ஆண்டவர், மற்றவங்ககிட்ட சொல்லாதேம்பார். நம்ம பசங்க சொல்லுவாங்க தெரியுமா, ஸ்கூலில் படிக்கும்போது ஒன்று சொல்லிட்டு இதை அவங்ககிட்ட சொல்லிடாத அப்படிம்பாங்க. இதே ஸ்டாண்டர்ட் தான் ஆண்டவர் சொல்கிறாரு. ஏன்னா ட்ரஸ்ட், பரலோகம் உங்களை என்ன செய்ய தொடங்குது? ட்ரஸ்ட், நம்ப தொடங்குது. உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை சொன்னால் அது வெளியே போகாது. அதான் பரலோகம் நம்ம மேலே வச்ச நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை மனுஷன் மேலே யார் வைக்கிறது? தேவன் வைக்கிறார். நாம தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறது வேற, அது இயல்பு, அது உண்மை, அது நடக்கும். தேவன் நம்புகிற மனுஷன் நாம இருக்கிறோம் பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். கர்த்தர் நம்பி பரலோகத்துலேருந்து ஒரு ரகசியத்தை ஒரு மனுஷங்கிட்ட சொல்கிறார் பாருங்களேன், இதெல்லாம் இருக்குது வச்சுக்கோ, ஆனால் யார்ட்டையும் சொல்லிடாத. ஏன் அவனை நம்புறாருன்னா அவன் சொல்ல மாட்டான்னு அவருடைய நம்பிக்கை. அப்போ பரலோகம் உங்களை எண்ணி நம்புதா? பரலோகத்தின் நம்பிக்கைக்கு உரியவர்களாய் நீங்களும் நானும் இருக்கிறோமா? இன்றைக்கி நம்மக்கிட்ட பரலோகம் அந்த நம்பிக்கை வைக்கலை, பரலோகம் நம்மளை நம்பலை. பரலோகம் நம்புச்சுன்னா கர்த்தர் வெறும் வார்த்தைகளை மாத்திரம் நம்ம கொடுக்க மாட்டார், சத்தியத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். இது ஒரு ஸ்டாண்டர்டு. இதையும் தாண்டி கர்த்தர் ரகசியத்தை பேசுவார். உங்களோட உட்காந்து வந்து என்னோட உட்காந்து கர்த்தர் என்ன செய்வார்? பல நேரத்தில் ஆவிக்குள்ளாக்கி கர்த்தர் கூட்டிகிட்டு போய் சொல்கிற விஷயம் மற்றவங்களுக்கு, இது அவங்ககிட்ட போய் சொல்லு, இதை இவனுக்கு சொல்லு, ஏழு சபைகளுக்கு சொல்லு, மோவாபியர்களுக்கு சொல்லு, நீ போய் யோனா கிட்ட சொல்வார், நீ போய் நினிவே ஜனங்கிட்ட சொல்லு, அதெல்லாம் ஓகே.
ஆனால் யாருக்கிட்டையும் சொல்லாதேன்னு ஒரு விஷயத்த சொல்கிறார் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். பல நேரங்களில் பைபிளில் வாசிச்சு பாருங்க, சில விஷயங்களை நம்மக்கிட்ட சொல்லாமல் அப்படியே ஊழியக்காரங்க தள்ளிட்டே போவாங்க. இவைகளை குறித்து எழுத எனக்கு மனம் இல்லைம்பாங்க, இவைகளை குறித்து எழுத எனக்கு சமயம் இல்லைம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆவியானவர் அந்த இடத்துல என்ன செய்ய விரும்பலை, அதை சொல்ல விரும்பலைன்னு அர்த்தம். ஆனால் பல ரகசியங்களை ஆவியானவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். சபையோடு கூட மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் உங்களோட என்னோட உட்காந்து தேவன் பேச விரும்புகிறார். நம்ம என்னைக்காவது அந்த அவைலபிலிட்டிக்குள்ளே வந்திருக்கிறோமா? முதல்ல அவைலபிலிட்டினா நேரம். அந்த நேரத்தில் தேவன் சொல்கிற இடத்துக்கு நம்ம வந்தால் தான் இது நமக்கு கேட்கும். பல நேரத்தில் நம்ம தேவன் சொல்கிற இடத்துக்கு வர்றதே இல்லை. அந்த சில நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டமாக ஃபேமிலியாக போயிட்டுருப்பாங்க, எல்லாரும் பேசுவாங்க. எல்லாரும் பேசும்போது கணவன் மனைவி பேசும்போது ஒரு பொதுவான காரியத்தை தான் பேச முடியும். எல்லாரும் இருக்கும்போது பேசும்போது என்ன செய்வாங்க, நார்மல் விஷயங்களை பேசுவாங்க. ஆனால் ரெண்டு பேர் மட்டும் பேசும் போகும்போது தான் பர்சனலாக பேசுவாங்க. அந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும். பர்சனலையும் தாண்டி பல நேரங்களில் கணவன் மனைவியாக இருந்தாலும் தங்களுடைய பாஸ்ட் லைஃப்பில் நடந்ததான சில விஷயங்களை மறைச்சே வச்சுருப்பாங்க. சொன்னால் என்ன வந்துடும், பிரச்சனை வந்துடும்னு. எப்போ நான் சொன்னால் பிரச்சனை வராதுன்னு ஒரு நம்பிக்கை வருதோ அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, உங்ககிட்ட மறைக்க எனக்கு மனசு இல்லை, நான் உண்மையை என்ன செஞ்சிடறேன் சொல்லணும்னு. அந்த உண்மையை அவங்க சொல்லணுன்னா உங்கள் மேலே அவங்களுக்கு என்ன வரணும், நம்பிக்கை வரணும். அதே மாதிரி ஒரு நம்பிக்கையை பரலோகம் உங்கள் மேலேயும் என் மேலேயும் வைக்கணும். அந்த நம்பிக்கையை பரலோகம் உங்கள் மேலேயும் என் மேலேயும் வச்சா மட்டும்தான் நீங்களும் நானும் கர்த்தரிடத்திலிருந்து ரகசியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பொதுவாக நாம் ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்லேயே இருந்து சாட்டிஸ்ஃபை ஆகி ஆவிக்குரிய வாழ்க்கையை முடிச்சுட்டு நாம் பரலோகத்துக்கு போகிறத தான் விரும்புகிறோம். ஆனால் தேவன் அதை விரும்பலை. இப்போ நீங்கள் உங்கள் பையன் இருக்கிறாரு, சில அப்பா அம்மா என்ன செய்வாங்கன்னா, எப்படியாவது பாஸ் பண்ணிடுறா, மானத்தை வாங்கிடாத அப்படிம்பாங்க சில அப்பா அம்மா. சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த நல்ல மார்க் எடுத்துடுறா, அப்போ தான் எதையாவது குரூப் குரூப் எடுக்க முடியும் அப்படிம்பாங்க. ஆனால் சில அப்பா அம்மா அப்படி பேசவே மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, டேய் கிளாஸ் ஃபஸ்ட்டு வரணும், கூடுமானால் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், எங்கள் பரம்பரையில் நாங்கள் எல்லாம் நல்லா படித்தவங்க, அப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. இப்போ நம்ம எந்த ஸ்டாண்டர்டில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறோன்றது தான் முக்கியம். தேவனுடைய கண்கள் அப்படியே இருதயத்தை தேடிக்கிட்டே இருக்கும். எவன் கூட பேசலாம், யார் கூட பேசலாம். யோசிச்சு பாருங்கள், பன்னெண்டு சீஷர்கள் இருக்கிறாங்க, ஒருத்தங்கிட்டையும் ரகசியத்தை வெளிப்படுத்த முடியல அவரால். ஒரே ஒருத்தன் மார்பில் சாஞ்சிருக்கான். அவன் போய் கேட்குறான், அந்த காட்டி கொடுக்குறவன்னு சொல்கிறீங்களே அது யார் அப்படின்னு. யாருக்கிட்டையும் சொல்லாத தேவன் அவங்ககிட்ட சொல்கிறாரு, இந்த துணிக்கையை யார் கையில் கொடுக்குறேனோ அவன்தான்றார்.
அவன் அன்னைக்கு ட்ரஸ்ட்ஃபுல்லாக அவர்கிட்ட இருந்தான்ல. கர்த்தர் என்ன நம்பிக்கையில் யோவான்ட்ட சொன்னார்னா, நான் சொல்லுவேன், அவன் என் பரலோக திட்டத்துக்கு அவன் தடையாக இருக்க மாட்டான். ஏன் பேதுருக்கிட்ட சொல்லலைன்னா, அவன் சொன்னால் உடனே இது உமக்கு நேரிடக்கூடாது, நான் உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாற்ற ஆண்டவரே, அவன் அப்படி சொல்லிடுவான் உடனே. கர்த்தருக்கு நம்பணும், ஆனால் அவன் என் திட்டத்தை மாற்றாதவனாகவும் இருக்கணும். பல நேரங்களில் பரலோகம் நம்மை நம்பாமல் போகிறதுக்கு அதான் காரணம். பரலோகத்தினுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு மகனாக மகளாக நம்ம மாறணும். யோசித்து பாருங்கள், தேவன் நம்பி அவர் இருதயத்தில் உள்ளதை எங்கிட்ட சொல்கிறார். அது இதில் இன்னும் இன்னொரு பெரிய விஷயமும் இருக்குது. என்ன தெரியுமா? சில விஷயங்களை கர்த்தர் சொல்லுவார், சொல்லாதேன்னு சொல்கிறாரு, முத்திரை போடு அப்படின்னு. அந்த சொல்லாதேன்னு சொன்னால் சொல்லக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் பரலோகம் என்னையும் உங்களையும் சொல்லி என்ன செய்யணும்? நம்பணும். நம்புனா மட்டும்தான் உங்களையும் என்னையும் நம்பி ஆண்டவர் அநேக ரகசியங்களை பேச தொடங்குவார். இப்போ நமக்கு கிடைக்கிறதெல்லாம் வெளிப்பாடு, வசனத்திலிருந்து வெளிப்பாடு. இப்போ நம்ம ரெண்டாவது லெவல் மூணாவது லெவலில் தான் இருக்கிறோம். இனி வரும் சம்பவங்களை கேட்க வேண்டியிருக்கு. இனி வரும் சம்பவங்களை மத்தேயு சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார்.
அப்போ என்ன அர்த்தம்? இவங்ககிட்ட ரெண்டு பொக்கிஷம் இருக்கணும். என்ன இருக்கணும்? ஒன்று புதுசு, இன்னொன்று இப்போ நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் பழசு, பழைய பொக்கிஷம். ஆனால் பொக்கிஷம் பழைய பொக்கிஷம். என்ன பொக்கிஷம்? பழைய ஏற்பாட்டில் புதஞ்சிருக்கிற பொக்கிஷம், புதிய ஏற்பாட்டில் புதஞ்சிருக்கிற பொக்கிஷம், இதெல்லாம் உண்மை. ஆனால் புதியதுன்னு ஒன்று இருக்குது, the new one. தேவன்கிட்டருந்து வாங்கிறது, தேவன் நமக்கு சொல்லி கொடுக்கறது, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய வெளிப்பாடு. இந்த புதுசு ஆண்டவர்கிட்ட வாங்கிக்கிட்டே இருக்கணும். அதை வாங்கிறது அடுத்த லெவல். இதையும் தாண்டி உங்களுக்குன்னு மட்டும் பரலோகம் ஒரு ரகசியம் வச்சுருக்கோம், அதை கர்த்தர்கிட்டருந்து கேட்டு வாங்கணும். அதை வாங்கும்போது தான் தேவன் உங்களை நம்ப தொடங்கி இருக்கிறாருன்னு அர்த்தம். தேவன் நம்மளை நேசிக்கிறார், அது வேற. நம்புறாரா? ஆண்டவருக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும். ஹெவன் நம்பணும். இவனை நம்பி நான் பேசுவேன், இவன்கிட்ட நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன், நான் சொல்கிறத அவன் சொல்லுவான், நான் சொல்லாததை அவன் சொல்ல மாட்டான். முத்திரை போடுனா போடுவான், முத்திரையை உடனா உடப்பான். ஏன்னா அவன் என் நம்பிக்கைக்கு உரியவன். அல்லேலூயா. இது கடைசியாக முதல்ல பரிசுத்த ஆவியானவர் உங்களை சுவிசேஷத்துக்கு நான் நடத்தினார், உள்ளே வந்தார். அப்புறம் நம்ம உள்ளே போனோம், உள்ளே போய் கேட்டோம், பார்த்தோம், ரகசியத்தை வாங்கினோம். கடைசியாக இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, அதை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்? வாசிங்க எபேசியர் நாலு முப்பது. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். இப்போ இந்த பரிசுத்த ஆவிக்குள்ள நீங்க போனீங்க, ரகசியம் வாங்குனீங்க, எல்லாம் செஞ்சீங்க, எல்லாம் உண்மை. ஆனா வர வரைக்கும் இந்த ஆவியானவர் உங்க மேல இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வர வரைக்கும் என்ன செய்யணும்? உங்க மேல அது இருக்கணும், அவர் இருக்கணும். போக வாய்ப்பு இருக்குதா? இருக்கு. துக்கப்பட்டு துக்கப்பட்டு ஒரு நாள் ஆவியானவர் என்ன செஞ்சிருவாரு? நம்மளை விட்டு போயிடுவார். எத்தனையோ ரகசியங்களை இப்போ நீங்க ஒரு உதாரணத்துக்கு தாவீதை எடுத்துக்கோங்க. ஐம்பத்தொன்னாம் சங்கீதத்தில் அவன் பண்ற ஜெபத்துல ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும். ஏன்னா யார் இந்த இவன்? அதுக்கு முன்னாடி கர்த்தருடைய யுத்தத்தை செஞ்சவன், கோலியாத்தை ஜெயிச்சவன், கர்த்தரிலிருந்து சத்தத்தை கேட்டவன், ஆண்டவருடைய ஞானத்தை வாங்கினவன், அவ்வளவு ஒரு பவர்ஃபுல் கிங்கு பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்திட்டான். வெளிப்பாடுகளை பெற்றவன். தேவனிடத்துல என்ன இருக்கு? வெளிப்பாடுகளை பெற்றவன். எப்போ அவன் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்த தொடங்குறானோ அவன் ஞானம் அவன் மேல இருக்கும், அவனுக்கு கொடுத்ததான வரம் இருக்கும், அதெல்லாம் மாறாது. ஆனா ஆவியானவர் அவன் மேல இருக்க மாட்டார். அவனை மீட்கிறதுக்குன்னு கர்த்தருடைய நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா அது மரணமோ வருகையோ, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவி தான் சீல், உங்க மேல இருக்கிற சீல். இது இருக்குதான்னு அவர் இருக்கிறாருன்னா அப்பப்போ என்ன பண்ணிக்கங்க, கிராஸ் செக் பண்ணிக்கங்க. ஏன் கிராஸ் செக் பண்ணிக்கங்கன்னு சொல்றேன்னா, ஆவியானவர் வரும்போது தெரியும், போகும்போது தெரியாது. சிம்சோன் மேல ஆவியானவர் வரும்போது தெரிஞ்சிச்சா இல்லையா? வந்த உடனே பெலிஸ்தரை அடிச்சான், அந்த கழுதையோடைய தாடையை எடுத்து அடிச்சான், கதவை ரெண்டா உடச்சிட்டு போனான், ரெண்டு தூணை உடைச்சான். வரும்போது எல்லாம் தெரிஞ்சிச்சு. எப்போ போனார் அவனை விட்டு? ஒவ்வொரு வாட்டியும் போயிடுவார். அதனால தான் ஒரு வாட்டி வசனம் சொல்லுவோம், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். அப்ப இறங்கினவர் ஸ்டாண்டர்டா அவன் மேல என்ன செய்யல? இல்ல. அவன் எப்போ பெலிஸ்தர்கிட்ட போய் கல்யாணம் பண்ணானோ வெளியே போயிட்டார். எப்போ தெலீலாள் வீட்டுக்கு போனானோ போயிட்டார். எப்போ அவன் வந்து திராட்சரசத்தை அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தேனை சாப்பிட்டானோ போயிட்டார். எப்பெல்லாம் துக்கப்படுத்துறமோ அப்பெல்லாம் ஆவியானவர் என்ன செஞ்சிடாரு? போயிடுறாரு. அதனால தான் தாவீது சொல்றான், தயவு செஞ்சு எடுத்துறாதீங்க. ஏன்? நான் ராஜாவா இருக்கிறது முக்கியம் இல்லை, எனக்கு தேவை பரிசுத்த ஆவியானவர், அதான் முக்கியம், அதுதான் முக்கியம். ஒரு நாள் ராஜ்யபாரம் அவன் கையை விட்டு போச்சு இதனால. ஆனால் ஆவியானவர் அவனை விட்டு போல. திருப்பி ராஜ்யபாரத்தை கொண்டாந்தாச்சு, ஆனால் ஆவியானவர் போயிட்டாருன்னா கொண்டு வரது கஷ்டம். இன்னைக்கு நிறைய பேருடைய பிரச்சனை இன்னைக்கு அதுதான் இருக்கு. ஆனால் இவங்க யாரு? பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்காக வல்லமையாக பயன்பட்டவங்க, ரகசியத்தை வாங்கினவங்க. யூதாஸை எடுத்துக்கோங்களேன். யூதாஸ் போய் அவன் என்ன பண்றான்? அற்புதங்களை செய்யறான், பிசாசு தோத்துறான், எல்லா வேலையும் செய்யறான். ரெண்டு ரெண்டு பேரா போகும்போது அவனும் கூட போனான். ஒரு நாள் அவனை விட்டு ஆவியானவர் போயிட்டார். அதாவது அவனுடைய அழைப்பு அவனை விட்டு போயிருச்சு. சாத்தான் உள்ள புகுந்துட்டான். அவனுக்கு அது தெரியவே இல்லை பாருங்க. இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. இன்னைக்கு நம்ம மேல இருக்கிற அந்த ஆவியானவர், அதை பத்திரமா பார்த்துக்கணும். உங்களுடைய அற்புதம், உங்க மூலியமா நடக்கிறதான கிரியை, உங்க ஊழியத்தின் மூலமா நடக்கக்கூடியதான வல்லமையான காரியங்கள், உங்ககிட்ட இருந்து வெளிப்படக்கூடியதான காரியங்களை வச்சுக்கிட்டு ஆவியானவர் இருக்கிறார்னு டிசைட் பண்ணிடாதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நடக்கிற கிரியையை வச்சோ, உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை வச்சுக்கிட்டோ, உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறதான சில பாசிட்டிவான சம்பவங்களை வச்சுக்கிட்டோ இன்னும் பரிசுத்த ஆவியா மேலே இருக்கிறார் நீங்க நினைக்கவே கூடாது. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்தா அவர் கொடுக்குற பிரச்சனைய சந்தோஷம் இன்னும் இருந்துகிட்டே இருக்கும். உங்களோடு கூட அவர் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஏற்கனவே சத்தத்தை கேட்டது, தரிசனத்தை பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய எக்ஸசைஸ் மாதிரி. அது உங்களை விட்டு போன உடனே உங்க இருதயத்தில் ஒரு துக்கம் வரும், ஒரு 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 விதமான வேதனை வரும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வீழ்ச்சி வந்த மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு சிக்னல், ரெட் சிக்னல் மாதிரி. அது வந்த உடனே ஓடிடணும் தேவ சமூகத்துக்கு. அது கிடைக்கும் போதே ஆவியானவர் துக்கப்படுறாருங்கிறத நீங்க என்ன செய்யணும்? புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். வேலை இருக்குது, நம்ம இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்குது, இந்த நேரத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, போயிட்டு வந்து ஜெபம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நீங்கள் வெளியே போயிட்டீங்க. பிசாசு உங்களை அழகா அந்த வெளியே இருக்கிற சில ஆட்களோட ஜாலியாக உங்களை பழக வச்சு சாப்பாடு கீப்பாடு ரெஸ்டாரண்ட் போய் எல்லாம் அரட்டை அடிச்சு வரும்போது அந்த பரிசுத்த ஆவினால வந்த துக்கத்தை மாயையான சந்தோஷத்தில் நிரப்பி உங்களை அந்த துக்கத்தை விட்டு தூரம் கொண்டு போயிடும் பிசாசு.
இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செய்து பரிசுத்த ஆவியானவர் தான் இருக்கிறதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவி. அவர் தான் சீல், மேலே இருக்கிற சீல். அந்த சீலை பத்திரமா வச்சுக்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டாச்சு, ஆனால் பரிசுத்த ஆவி தான் முத்திரை. இவர் இருந்தால் தான் உங்களுக்கு மீட்பு. ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. ஆவியானவர் இருக்கிறாரா, எனக்குள்ள இருக்கிறாரா, இன்னும் இல்லை துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரா, இந்த ஆரம்ப நிலையில அப்படியே தான் இருக்கிறேனா, இன்னும் வளர்ச்சி வரவே இல்லையா, நாளுக்கு நாள் வளர்றேனா, ஆவியானவருக்குள்ள இருந்து ஒரு காலத்தில் ஆவிக்குள்ளே நான் போறேனா, அவர் சத்தத்தை கேட்கிறேனா, அவருடைய தரிசனங்களை பார்க்கிறேனா, கர்த்தர் என்ன நம்புற இடத்துக்கு நான் வந்திருக்கிறேனான்னு பார்க்கணும். இந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டில் நீங்கள் வளரும்போது நம்ம அத்தனை பேருமே யோவானை போல, எசேக்கியேலை போல, தானியேலை போல கர்த்தர் நம்மை நம்ப தொடங்குவார். கர்த்தர் ரகசியங்களை பேசுவார், பரலோகத்தினுடைய வெளிப்பாடுகளை கொடுப்பார். இன்னும் எவ்வளவோ கர்த்தரிடத்துல பொக்கிஷம் இருக்கு, அதை வாங்குவதற்கு கர்த்தர் ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நம்ம ஜெபம் பண்ண போறோம். தேவ சமூகத்தில் ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். எல்லாம் கண்களை மூடுவோமா? நன்றி ஆவியானவரே, கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் துதிகளை ஏறெடுக்கிறோப்பா. நீங்கள் இருந்த வண்ணமாக இருப்பது தேவனுடைய திட்டம் அல்ல. பரலோகம் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டை ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கணும்னு விரும்பவே விரும்பாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, என்னை போல மாறுங்கன்றார். இயேசுவை போல நீங்க மாறுற வரைக்கும் நம்ம இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்கணும். ஒப்பு கொடுப்போம் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என் ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் வளரணும்ப்பா, இன்னும் வளர்ச்சி அடையணும். நீ உலகத்துல எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சாலும் ஒரு நாள் அது எல்லாம் உன்னை விட்டு போயிடும், உன்னை விட்டு போயிடும். பாருங்க, ஆவியில வளர்ந்த எலியா வளர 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 கடைசியில உயிரோட பரலோகத்துக்கு போற அளவுக்கு அவன் ஸ்பிரிச்சுவலி வளர்ந்துட்டான். நம்மை போல ஒரு நாள் மரணத்துக்கு பயந்து ஓட்ட மனுஷன் தான் அவன். ஆனா வசனம் சொல்லுது, மரணத்தையே காணாதபடிக்கு அப்படி வளர்றான் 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 வளர்ந்துட்டே இருக்கிறான். பைபிள்ல எல்லாருமே எடுத்த உடனே பயங்கர ஸ்பிரிச்சுவல் பர்சன் கிடையாது. அது தானியேலாக இருக்கட்டும், அது யோவானாக இருக்கட்டும், எல்லாம் நம்ம போல ஒரு அற்பமா இருந்தவங்க தான். ஒரு இடத்துல வசனம் யோவானை பத்தி சொல்லுது, உயிர்த்தெழுதலை பத்தின வெளிப்பாடு அவர்களுக்கு இல்லைன்னு இருக்கு. யோவான் எழுதின சுவிசேஷத்துல கடைசியா இயேசுவை பார்க்க ஓடி வருவாங்க, அவர் உயிர்த்தெழுந்திருப்பாரு. அந்த இடத்துல வசனம் சொல்லும், யோவானும் பேதுருவையும் பார்த்து அவர்களுக்கு அவர் உயிர்த்தெழுந்ததான வெளிப்பாடு அவர்களுக்கு இல்லைன்னு இருக்கும். வசன அறிவு அவங்களுக்கு இல்லைன்னு இருக்கும். அதுதான் நம்மள மாதிரி அவங்க சாதாரணமா இருந்தவங்க தான். ஆனா பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு வளர்ச்சி அடைந்து ஒரு நாள் யோவான் ஆவிக்குள்ளாகிற அனுபவத்துக்கு போகிறான். போய் தரிசனங்களை பார்க்கிறான், சத்தத்தை கேட்கிறான். கடைசியில தேவன் அவனை நம்பி ஏழு இடி முழக்கத்தினுடைய காரியங்களை சொல்றாரு, ரகசியத்தை சொல்றார். அதுதான் கர்த்தர் உங்க மேலே என் மேலே வச்சிருக்கிற எக்ஸ்ட்ரீம் லெவல். ஹெவன் வந்து சொல்லணும், ரகசியத்தை சொல்லணும். ஒருத்தருடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். அநேக நேரங்களில் கர்த்தர் பூமியில நடக்கிற சம்பவத்தை அவர்கிட்ட வந்து சொல்லுவாராம். இதுக்காக ஜெபம் பண்ணு, அவர் ஜெபிப்பார். பல நேரங்களில் அந்த ஜெபத்துக்கு பதிலாக கர்த்தர் அந்த பட்டணத்தை காப்பாற்றுவாராம், அந்த குடும்பத்தை காப்பாற்றுவாராம். சில நேரங்களில் கர்த்தர் துக்கமா சொல்லுவாராம், அவர்கள் மனம் திரும்பல, அவங்களை காப்பாற்ற முடியாது. ஆனா நான் சொல்ற அந்த ஆள் யார் தெரியுமா? ஏதோ பெரிய ஊழியக்காரனோ அல்லது உலகத்தை கலக்கிற ஊழியக்காரனோ கிடையாது. ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன தாயார், ஒரு படிப்பறிவு இல்லாத தாயார். அந்த தாயார் ஒரு நாள் ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க, ஆண்டவர் எனக்கு சொல்லுவாரியா, அவங்க உங்களுக்கு ஜெபம் பண்ண சொல்லி சில காரியங்களை என்கிட்ட சொல்லுவாரியா. பாருங்க, பரலோகம் அந்த தாயாரை நம்புது பாருங்க. அதுக்கு படிச்சவங்க படிக்காதவங்கன்னு கணக்கு கிடையாது, அதுக்கு ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட் தான் கணக்கு. ஆண்டவர் உங்களை என்னை நம்புறாரா? பரலோகம் பேசுதா? ஆண்டவர் உங்களை என்னை நம்பி பேசுறாரா? அந்த இடத்துக்கு நம்ம வரணும். ஆசை, ஆண்டவரே என்னோட பேசுங்கப்பான்னு சொல்லு. ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? தேவன் சமூகத்தில் கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நீர் நம்புகிற மனுஷனா மாறணும் ஆண்டவரே, எங்கள் சர்வ வல்லமை உள்ள தகப்பனே.
நாங்கள் நீர் நம்புகிற மனுஷனாய் மாறணும். நீர் நம்புகிற மனுஷனாய் மாறணும் ஆண்டவரே. ஒரு நாளும் தகப்பனே உங்களுடைய நம்பிக்கைக்கு நாங்கள் பாத்திரவான்களை இல்லாதபடி போயிடவே கூடாது தகப்பனே. எங்களை விட்டு எது ஏற்பட்டு போனாலும் உங்க நம்பிக்கை மட்டும் எங்களை விட்டு போயிடவே கூடாது ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் மட்டும் எங்களை விட்டு போயிடவே கூடாது. அவரை துக்கப்படுத்திடவே கூடாது. அந்த முத்திரை எங்களை விட்டு போயிடவே கூடாது. நீர் வரும் அளவும் ஆண்டவரே அந்த முத்திரை எங்க மேல இருக்கட்டும். எங்களை நம்புங்க ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுங்க ஆண்டவரே. உங்க நம்பிக்கைக்கு உரியவங்களா எங்க சபை மாறட்டும், எங்க ஒவ்வொரு விசுவாசியும் மாறட்டும், எங்க ஊழியக்காரங்களும் அப்படி மாறட்டும். மோசேயை போல, யோவானை போல, தானியேலை போல எங்களும் மாறட்டும் ஆண்டவரே. உங்க நம்பிக்கைக்கு உரியவங்களா மாறட்டும். கர்த்தர் பரலோகத்திலிருந்து உங்ககிட்ட பேச வந்தேன்னு நீங்க சொல்ற ஒரு நம்பிக்கைக்குரிய மனுஷங்களை நாங்கள் எல்லாருமே மாறட்டும் ஆண்டவரே. இப்படி கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.